வணக்கம். மாலை நேர செய்திகள். முதலில் தலைப்புச் செய்திகள். ரணிலை புகழ்ந்த மஹிந்த, நாட்டு மக்களுக்கு நாமல் வழங்கிய உறுதிமொழி. அதிரடியாக தேர்தல் ஆணையம் போடும் தடைகள், கதிகலங்கும் வேட்பாளர்கள். சஜித்திற்காக யாழில் களமிறங்கிய மின்னல் ரங்கா, பொது வேட்பாளரை எதிர்க்கும் வினோ எம்பி. எதிர்காலத்திற்கான போராட்டமே ஜனாதிபதி தேர்தல், ஜனாதிபதி வேட்பாளர் ஆதங்கம். தேசியத்தை முன்னிலைப்படுத்தி தேர்தல் விஞ்ஞாபனம் என்கின்றார் TV Chanaka. தொடர்வென விரிவான செய்திகள். ranilwickramasinge இந்த நாட்டின் நெருக்கடியான நேரத்தில் பொறுப்பேற்றார். எனவே நாங்கள் இன்று அவருக்கு ஆதரவளிக்கின்றோம். அன்று மக்கள் வரிசையில் நின்று இறந்தனர். இப்போது நாட்டை கட்டியெழுப்பும் பொறுப்பை ஒரு வீரனைப் போல ஏற்றுக்கொண்டார் என விவசாய அமைச்சர் மஹிந்த அமரவீர தெரிவித்தார். ஜனாதிபதியாக பதவியேற்ற பின்னர் எங்களுடைய ஆதரவையும் அவர் கேட்டுக்கொண்டார். விவசாயிகளை மீண்டும் விவசாய நிலங்களுக்கு அனுப்ப ஏற்பாடு செய்யப்பட்டது. பல்வேறு சிரமங்களுக்கு மத்தியிலும் உரங்களை இறக்குமதி செய்து விவசாயிகளுக்கு வழங்கினோம். அதனை தடுக்க JVP என்ன தடைகளை ஏற்படுத்தினாலும் மக்களுக்கு உரமானியம் வழங்குவதை நாங்கள் நிறுத்தவில்லை. அரசின் விவசாய நவீனமயமாக்கல் திட்டத்தால் இன்று நாட்டில் அரிசி கூட உற்பத்தியாகியுள்ளது. நமது எதிர்கால அரசாங்கத்தின் கீழ் அரிசியை ஏற்றுமதி செய்வதன் மூலம் விவசாயிகளின் பொருளாதாரம் உயர்த்தப்படும். விவசாய நவீனமயமாக்கல் திட்டத்தின் மூலம் இளைஞர்கள் எதிர்காலத்தில் 3 முதல் 4 லட்சம் பெறும் வகையில் திட்டங்கள் உருவாக்கப்படும். சர்வதேச சந்தையை இலக்காக கொண்டு அரிசி உற்பத்தியை அதிகரிக்க அடுத்த பருவத்தில் இருந்து ஒரு மூட்டை உரம் 4000 ரூபாவிற்கு வழங்க ஏற்கனவே பணம் ஒதுக்கப்பட்டுள்ளது. மேலும் அனைத்து விவசாயிகளுக்கும் இலவச உரம் வழங்குவதற்கான ஒப்பந்தங்கள் ஏற்கனவே தயாரிக்கப்பட்டுள்ளன. ranilwickramasinge தேசத்தை கட்டியெழுப்புவதற்கு பங்களித்தவர். மீண்டும் பரிசோதனை செய்ய எங்களுக்கு நேரமில்லை. இந்நாட்டை அபிவிருத்தி செய்யும் வேலை திட்டத்தை வெற்றி கொள்ள வேண்டிய பொறுப்பு எம்மிடம் உள்ளது எனவும் தெரிவித்துள்ளார். நாட்டின் ஒற்றுமைக்கு குந்தகம் விளைவிக்கும் எந்தவொரு வேலை திட்டமும் தன்னிடம் இல்லை என ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுனவின் ஜனாதிபதி வேட்பாளர் நாமல் ராஜபக்ஷ தெரிவித்துள்ளார். அரசியல் இலக்கு கொண்டவர்களின் பிரச்சினைகளுக்கு தீர்வு காண்பது அல்ல, இந்த தாய்நாட்டின் மண்ணில் கால் பதிக்கும் பெற்றோரின் பிரச்சினைகளுக்கு தீர்வு காண்பதே நாம் செய்யும் கொள்கைகள். நாங்கள் முன்வைக்கும் திட்டத்தில் இந்த நாட்டிற்கு தீங்கு விளைவிக்கும் எந்த சட்டமும் இல்லை. நாட்டின் ஒருமைப்பாட்டை பாதிக்கும் எந்த ஒரு வேலை திட்டமும் இல்லை. மக்களின் நலனுக்காக கட்டமைக்கப்பட்ட கொள்கைகள் மட்டுமே உள்ளன என்பதை உங்களுக்கு நினைவூட்ட விரும்புகின்றோம்.
தேர்தல் துண்டு பிரசுரங்களை வீடு வீடாக விநியோகிப்பதற்காக ஊர்வலங்கள் அல்லது ஊர்வலங்களில் மக்கள் செல்வது தடை செய்யப்பட்டுள்ளது. அவ்வாறு செய்பவர்கள் மீது சட்டப்படி நடவடிக்கை எடுக்கப்படும் என தேர்தல் ஆணைக்குழு தெரிவித்துள்ளது. துண்டு பிரசுரங்களை விநியோகிக்கும் போது இசைக்கருவிகள் மற்றும் காட்சி பலகைகளை பயன்படுத்தக்கூடாது எனவும், தேர்தல் காலத்தில் அரசியல் செய்திகள் மற்றும் கட்டுரைகள், விளம்பரங்கள் போன்றவற்றை அரசு அல்லது அரசு நிறுவனங்களின் செலவில் வெளியிடக்கூடாது எனவும் அனைத்து கட்சிகளுக்கும் தேர்தல் ஆணைக்குழு அறிவித்துள்ளது. தேர்தல் பிரச்சாரங்களுக்கு அரசு அதிகாரிகளை பயன்படுத்துவதை தவிர்க்க வேண்டும் என்றும், பள்ளிகள், அரசு அலுவலகங்கள் போன்ற எந்தவொரு நிறுவனத்திலும் வாக்கு கேட்கவோ துண்டு பிரசுரங்களை விநியோகிக்கவோ விளம்பர பலகைகளையோ அல்லது விளம்பரங்களையோ காட்டவோ கூடாது எனவும் ஆணைக்குழு தெரிவித்துள்ளது. ஐக்கிய மக்கள் கூட்டணியின் ஜனாதிபதி வேட்பாளர் சஜித் பிரேமதாசவுக்கு ஆதரவு தெரிவித்து நுவரெலியா மாவட்ட முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினர் ஜி ஸ்ரீரங்கா யாழ்ப்பாணத்தில் பிரச்சாரத்தில் ஈடுபட்டுள்ளார் என தெரிய வருகின்றது. ஐக்கிய மக்கள் கூட்டணிக்குள் ரங்கா வருவதற்கு தமிழ் முற்போக்கு கூட்டணியின் தலைவர் மனோ கணேசன் கடும் எதிர்ப்பை வெளியிட்டதை அடுத்தே யாழில் களமிறங்கியுள்ளார். இதன்படி எதிர்க்கட்சித் தலைவர் சஜித் பிரேமதாசவின் வடக்கு மாகாண இணைப்பாளர் உமாச்சந்திர பிரகாசுடன் இணைந்து சஜித் பிரேமதாசவிற்கான பிரச்சார பணிகளில் ஸ்ரீரங்கா ஈடுபட்டுள்ளதாக தெரிய வருகின்றது. எவ்வாறாயினும் தேர்தல் முடிந்த பின்னர் கொழும்பிற்கு வந்து சஜித் பிரேமதாசவுடன் கட்சி பணிகளை முன்னெடுக்க அவர் எதிர்பார்த்துள்ளதாகவும் தெரிய வருகின்றது. அத்துடன் வடக்கில் உமாச்சந்திர பிரகாஷ் யாழ்ப்பாணத்தில் சஜித் பிரேமதாசவிற்கான பிரச்சாரத்தில் தீவிரமாக ஈடுபட்டுள்ள நிலையில் ரங்காவின் பிரசன்னம் அவரது வேகத்தை குறைத்துள்ளதாகவும் அந்த செய்தியில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. பொது வேட்பாளரை ஆதரிக்கும் தமிழ் பொது கட்டமைப்பினர் திருந்துவதற்கான ஒரு வாய்ப்பினை தேர்தல் முடிவுகள் நிச்சயம் உணர்த்தும் என நாடாளுமன்ற உறுப்பினர் வினோ நோகராதலிங்கம் தெரிவித்துள்ளார். முன்னர் நான் எடுத்த முடிவில் எந்த மாற்றமும் இல்லை. எனது கட்சியாகிய டெலோ வேறு ஒரு முடிவை எடுத்திருக்கலாம். என்னை பொறுத்தவரை எடுத்த முடிவில் மாற்றமில்லை. பொது வேட்பாளருக்கு ஆதரவாக நான் பிரச்சாரம் செய்ய போவதில்லை. அவருக்கு ஆதரவில்லாத நிலைப்பாடு அங்கத்துவ கட்சி உறுப்பினர்களிடத்திலும் உள்ளது, எமது கட்சி உறுப்பினர்களிடத்திலும் இருக்கின்றது. கட்சி எடுத்த முடிவு சரியோ தவறோ என்பதற்கு அப்பால் தனிப்பட்ட ரீதியிலே இந்த முடிவோடு நான் இணங்கவில்லை. மக்களால் விரும்பப்படுகின்ற மக்கள் தேர்ந்தெடுத்த முடிவாக இதனை நான் கருதவில்லை. தேர்தல் முடிவுகளுக்கு பின்னர் இந்த பொதுக்கட்டமைப்பில் உள்ளவர்கள் திருந்துவதற்கான ஒரு வாய்ப்பை இந்த தேர்தல் நிச்சயம் பெற்றுக் கொடுக்கும். குறிப்பாக தேர்தலில் நிற்கும் 3 வேட்பாளர்களின் பெயர்கள் மக்கள் மனங்களிலேயே இருக்கின்றன. மக்கள் தீர்க்கமான சரியான முடிவை எடுப்பார்கள். பெரும்பான்மையான மக்கள் எடுத்த முடிவிற்கு ஆதரவாக நானும் செயற்படுவேன்.
அமெரிக்க ஜனாதிபதி வேட்பாளர் கமலா ஹாரிஸ் எதிர்காலம் எப்பொழுதும் போராடுவதற்கு தகுதியானது என தெரிவித்துள்ளார். அமெரிக்க ஜனாதிபதி தேர்தல் நவம்பர் மாதம் நடைபெறவுள்ள நிலையில் ஜனநாயக கட்சியின் வேட்பாளர் கமலா ஹாரிஸ் தீவிர பிரச்சாரத்தில் ஈடுபட்டு வருகின்றார். இந்நிலையில் ஜார்ஜியாவில் நடைபெற்ற பேரணியில் கலந்து கொண்ட அவர் பலவித கருத்துக்களை கூறியுள்ளார். தற்போதைய ஜனாதிபதி போராட்டம் அமெரிக்காவின் எதிர்காலத்திற்கானது என்றும் எதிர்காலம் எப்போதும் போராடத் தகுந்தது என்றும் வலியுறுத்தியுள்ளார். இன்னும் 68 நாட்கள் உண்மையை பேச நாங்கள் இங்கு வந்துள்ளோம். நாங்கள் கீழ்நிலையில் இருந்து ஓடுகின்றோம் என்பது எங்களுக்கு தெரிந்த ஒன்று. எங்களுக்கு முன்னால் சில கடினமான வேலைகள் உள்ளன. ஆனால் நாங்கள் கடின உழைப்பை விரும்புகின்றோம். கடின உழைப்பு, உங்கள் உதவியால் இந்த நவம்பரில் வெற்றி பெறுவோம் என குறிப்பிட்டுள்ளார். அத்துடன் கடுமையான சண்டைகள் எனக்கு புதிதல்ல. நான் ஒரு நீதிமன்ற வழக்கறிஞராக இருந்தேன். துஷ்பிரயோகத்தை எதிர்கொள்ளும் முதியவர்களுக்காகவும் நின்றேன் எனவும் கமலா ஹாரிஸ் சுட்டிக்காட்டியுள்ளார். ஜனாதிபதி வேட்பாளர்களான ranilwickramasinge, சஜித் பிரேமதாச, அனுரகுமார திசாநாயக்க ஆகியோரின் தேர்தல் விஞ்ஞாபனத்தின் உள்ளடக்கம் ஒருமித்த தன்மையில் காணப்படுகின்றது. தேசியத்தை முன்னிலைப்படுத்திய விஞ்ஞாபனத்தை எதிர்வரும் வாரம் வெளியிடுவோம் என மின்சாரத்துறை மற்றும் வலுசக்தி ராஜாங்க அமைச்சர் டி.வி. சாணக தெரிவித்துள்ளார். நாட்டினதும் மக்களினதும் எதிர்காலத்தை தீர்மானிக்கும் தேர்தலாகவே இம்முறை ஜனாதிபதி தேர்தல் காணப்படுகின்றது. அரசியல் கட்சிகளுக்கிடையிலும் ஜனாதிபதி வேட்பாளர்களுக்கிடையிலும் கடுமையான போட்டித்தன்மை நிலவுவதை காண முடிகின்றது. 39 வேட்பாளர்களில் பொதுஜன பெரமுனவின் ஜனாதிபதி வேட்பாளர் நாமல் ராஜபக்ஷவே முன்னிலையில் உள்ளார். ஒரு மாவட்டத்தில் 10 தேர்தல் பிரச்சார கூட்டங்களை நடத்துவோம். பெரும்பாலான மக்கள் எம்முடன் உள்ளார்கள். ராஜபக்ஷர்கள் மீது முன்வைக்கப்படும் குற்றச்சாட்டுகளுக்கு தேர்தல் பெறுபேறுகள் ஊடாக மக்கள் பதிலளித்துள்ளார்கள். இம்முறையும் அவ்வாறே பதிலளிப்பார்கள். பிரதான ஜனாதிபதி வேட்பாளர்களான ranilwickramasinge, சஜித் பிரேமதாச மற்றும் அனுரகுமார திசாநாயக்க ஆகியோர் வெளியிட்டுள்ள கொள்கை பிரகடனத்தில் எவ்வித மாற்றமும் கிடையாது. ஒருமித்த தன்மையே காணப்படுகின்றது. தேசிய வளங்களை தனியார் மயப்படுத்தல், சர்வதேச நாணய நிதியம் மற்றும் நாட்டின் இறையாண்மை, தேசிய கொள்கை ஆகிய விடயங்களில் 3 வேட்பாளர்களும் ஒருமித்த நிலைப்பாட்டில் உள்ளார்கள். குறுகிய அரசியல் நோக்கங்களுக்காக தேசிய கொள்கைக்கு அப்பாற்பட்டு நாங்கள் செயற்படவில்லை. தேசியத்துக்கு முன்னுரிமை அளித்து தேர்தல் பிரச்சாரத்தை முன்னெடுத்துள்ளோம். நாட்டு மக்கள் ஏற்றுக்கொள்ளும் வகையில் தேர்தல் விஞ்ஞாபனத்தை எதிர்வரும் வாரம் வெளியிடுவோம் எனவும் தெரிவித்துள்ளார்.